Fatty லிவர்ன்றது கொழுப்பு சாப்பிட்றதால வர்றதில்ல. அதிகப்படியான ஹை ரீஃபைன்டு ஃபுட் சாப்பிட்றதாலேயோ, இல்லை அதிகப்படியான சர்க்கரை சேர்ந்த விஷயங்கள் சாப்பிட்றதாலேயோ, அதிகப்படியான மாவுச்சத்து சாப்பிட்றதால அது எல்லாமே கொழுப்பாக மாற்றப்பட்டு அந்த கொழுப்பு வந்து லிவரில் போய் உட்காந்துக்கும். அதனால ஜென்ரலாகவே நல்லா வேலை பண்ணக்கூடியவங்க சமீப காலமாக கொஞ்சம் டயர்டாக இருக்குது, கொஞ்சம் வேலை பண்ணாலே எனக்கு ரொம்ப அசதியாக இருக்குது, சோர்வாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பசி கொஞ்சம் மந்தப்படும். சாப்பிட்றது என்னவோ நார்மலாக தான் இருக்கும், எப்பயும் சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிடுவாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா வயிற்று பகுதியில் கொஞ்சம் வெயிட் எல்லாம் சேர ஆரம்பிக்கும். ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், அந்த முகத்துல வந்து கருமைப்படுறதோ, இல்லை வந்து கழுத்தை சுத்தி ஒரு கருப்பா வந்து கருமைப்படுறதோ, உடம்புல அங்கங்க கருப்பு புள்ளிகள் தோணலாம். அதாவது இந்த ஒரு மச்சங்கள் மாதிரி, இல்லாட்டி கைகள் ஓரத்துல வந்து ஒரு கருமைப்படுறதோ வந்து ரொம்ப காமனா இருக்கும் fatty liverல. இதெல்லாம் இருக்கு அப்படின்னாலே ஓகே எனக்கு fatty liver இருக்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரணும். Nayaki TV நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் Dr Shanti Vijeyapal. வருமுன் அறிவோம், உடல் நலம் காப்போம் தொடரில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது fatty liver. Fatty liver வந்து கிரேடு 2 தாண்டி 3 போகும்போது தான் அதற்கான வியாதி அறிகுறியே நமக்கு காமிக்கும். நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. சும்மா கேஷுவலாக ஆனுவல் செக்கப்புக்கு போவாங்க, ஸ்கேன் பண்ணுங்கன்னுவாங்க. அது பார்த்தா அதில் fatty liver இருக்கும். ஐயோ எனக்கு கிரேட் 1 fatty liver இருக்குது டாக்டர், அதனால ஏதாவது பிரச்சனையா, நானே கொழுப்பே சாப்பிட்றதுலேயே எனக்கு எப்படி fatty liver வந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. fatty லிவர்ன்றது ரொம்ப ஜங்க் சாப்பிட்ற ஒரு ஜெனரேஷன்ல 100 பேர் எடுத்துக்கிட்டா அதுல 90 பேருக்கு fatty liver இருக்குங்க. fatty லிவர்ன்றது கொழுப்பு சாப்பிட்றதால வர்றதில்ல. அதிகப்படியான ஹை ரீஃபைன்டு ஃபுட் சாப்பிட்றதாலேயோ, இல்லை அதிகப்படியான சர்க்கரை சேர்ந்த விஷயங்கள் சாப்பிட்றதாலேயோ, பொதுவாகவே அதிகப்படியான மாவுச்சத்து சாப்பிட்றதால அது எல்லாமே கொழுப்பாக மாற்றப்பட்டு அந்த கொழுப்பு வந்து லிவர்ல போய் உட்காந்துக்கும். அதனால fatty liver வரும். பொதுவாகவே fatty liver கிரேட் 1 கிரேட் 2 இருக்கும்போது பெரிய வியாதிக்குரிய அறிகுறிகள் வந்து தெரியறதில்ல. அதனால நிறைய பேருக்கு வந்து ஒரு விஷயமா அவங்க யோசிக்க மாட்டாங்க. ஆனா நம்ம உடல் தான் வந்து ரொம்ப ஒரு அருமையான இயங்கும் ரோபோட்டேன்னு சொல்லலாம். ஸோ அது சமிகைகள் கொடுக்கும். இந்த பார் உனக்கு fatty liver வரப்போகுது, ஒழுங்கா டேக் கேர் பண்ணிக்கோ அப்படின்ட்டு. அந்த அறிகுறிகள் வந்து நமக்கு தெரியுதுன்னா, அந்த அறிகுறிகளை வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டு முன்னெச்சரிக்கையை அதை தடுக்க முடிஞ்சுதுன்னா fatty liver வராமலே ஹாயா வாழ்க்கையை வாழ்ந்துடலாம். ஸோ என்னென்ன அறிகுறிகள் அப்படின்ட்டு இன்னைக்கு பார்க்கலாம். முதல் அறிகுறி வந்து என்னன்னா, ஒரு அசதி ரொம்ப காமனாக இருக்கும். ஜென்ரலாகவே நல்லா வேலை பண்ணக்கூடியவங்க, காலையிலேருந்து இழுத்து போட்டு வேலையெல்லாம் பண்ணக்கூடியவங்க சமீப காலமாக கொஞ்சம் டயர்டாக இருக்குது, கொஞ்சம் வேலை பண்ணாலே எனக்கு ரொம்ப அசதியாக இருக்குது, சோர்வாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பசி கொஞ்சம் மந்தப்படும். சாப்பிட்றது என்னவோ நார்மலாக தான் இருக்கும், எப்பயும் சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிடுவாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்டமினல் ஒபேசிட்டி அப்படின்னு சொல்கிற மாதிரி வயிற்று பகுதியில் கொஞ்சம் வெயிட் எல்லாம் சேர ஆரம்பிக்கும். ஜீரணம்ன்றது கொஞ்சம் லேட்டாக ஆகலாம். சின்ன வயசுலேயும் கத்திரிக்காய் சாப்பிட்டுட்டு இருக்கேன், எப்பயுமே எதுவுமே பண்ணது கிடையாது டாக்டர், ஆனால் இப்போ கத்திரிக்காய் சாப்பிட்டா ஒத்துக்க மாட்டேங்குது, சின்னதாக அலர்ஜி வருது, நாக்கு வீங்குது எனக்கு, இல்லை லைட்டாக கண்ணில் வீங்குது அப்படின்னுவாங்க. ஸோ அது மாதிரியான அலர்ஜிஸ் வருது அப்படின்னா உங்களுக்கு fatty liver இருக்கலாம் அப்படின்ட்டு அர்த்தம். அப்புறமா ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், அந்த முகத்தில் வந்து கருமைப்படுறதோ, இல்லை வந்து கழுத்தை சுற்றி ஒரு கருப்பாக வந்து கருமைப்படுறதோ, இல்லாட்டி கைகள் ஓரத்தில் வந்து ஒரு கருமைப்படுறதோ வந்து ரொம்ப காமனாக இருக்கும் fatty liver இல். போன காணொலியிலேயே பார்த்தோம். அதாவது எப்போ உங்களுக்கு வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் மாதிரி உருவாகுதோ, இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் உருவாகும் போது நமக்கு தெரியும், நம்ம சாப்பிட்ற உணவு அந்த சர்க்கரையை வந்து நம்ம செல்களால் கிரகிக்க முடியாது. அந்த கிரகிக்க முடியாத பட்சத்தில் நம்ம பேங்க்ரியாஸ் வந்து இதா பாரு இன்னும் கொஞ்சம் இன்சுலின் நான் தயார் பண்ணுறேன் அப்படின்னு தயார் பண்ணோம். ஸோ அதிகப்படியான இன்சுலின் வந்து நம்ம ரத்தத்தில் இருக்கும்போது அது நிறமிகள் இருக்கும் இல்லையா, அதாவது மெலனின் பிக்மெண்ட், அதை வந்து அதிகப்படியாக அது உண்டு பண்ணும். அந்த அதிகப்படியான நிறமிகளால் என்ன ஆகும்னா கழுத்தை சுற்றி கருப்பாக படிக்கிறது, இல்லாட்டி வந்து ஃபோர்ஹெட்ல முக்கியமாக இந்த ஆம்பளைங்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்துருக்கேன், அது வந்து நெத்தியில இந்த பக்கம் ஒரு கருப்பாக வருது, இல்லை கையிலெல்லாம் கருமை படிக்கிறது, அது மாதிரி இருக்கும். பெண்களுக்கு எஸ்பெஷலி பிசிஓடி இருக்கிற பெண்களுக்கு வந்து கழுத்தை சுற்றி கருமை வந்து ஒரு கருப்பு கலர் வெல்வெட் துணியை ஒட்டி வச்ச மாதிரி அவ்வளோ வந்து ஒரு கருப்பாக சின்ன சின்ன மருக்களோட அவங்களுக்கு இருக்கும். ஸோ இது மாதிரியெல்லாம் இருந்தாலே fatty liver இருக்கலாம் அப்படின்ற ஒரு வார்னிங் பெல் உங்களுக்கு அடிக்கணும். கடைசியான ஒரு சிம்டம் என்னன்னா, உடம்புல அங்கங்க கருப்பு புள்ளிகள் தோணலாம். அதாவது இந்த ஒரு மச்சங்கள் மாதிரி கொஞ்சம் எலிவேட்டட் பேச்சஸாக கருப்பா அங்கங்கங்க தோணும். இதெல்லாம் இருக்கு அப்படின்னாலே ஓகே எனக்கு fatty liver இருக்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரணும். அது வந்தால் அதுக்கான சிம்டம் அறிகுறிகள் தெரியும், அப்போ நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம்னா அந்த டைம்ல அது கைமீறி போயிடலாம். இந்த சிம்டம்ஸை நீங்க மனசுல வச்சுட்டு இது ஒருவேளை இருக்கலாம் அப்படின்ற சந்தேகத்தோட நீங்க போய் ஒரு டெஸ்ட் எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒருவேளை fatty liver இருந்துச்சுன்னா உடனே அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்து ரிவர்ஸ் பண்ணிடலாம். fatty liver இல்லைன்னா சந்தோஷம், நமக்கு பிரச்சனையே இல்லை, ஒரு விஷயத்தை ரூல் அவுட் பண்ணிட்டோம் அப்படின்ற தைரியம் நம்மளுக்கு இருக்கும். அதனால இந்த சிம்டம்ல ஏதாவது ஒன்று இருந்தால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். இதுல வந்து ஒரு 4-5 சிம்டம்ஸ் உங்களுக்கு ஒத்து போகுது, உங்களுக்கோ இல்லை உங்களுடைய ஒரு சொந்தக்காரங்களுக்கோ இது மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்குன்னா இமீடியட்டா அவங்கள ஒரு ஸ்கேன் எடுத்து பார்க்க சொல்லுங்க. அந்த ஸ்கேன்ல ரொம்ப ஈஸியாகவே தெரிஞ்சிடும். சரி டாக்டர், fatty liver இருக்கு, கிரேட் 2 fatty liver இருக்கு, என்ன பண்றது, இப்போ மருந்து தான் கதியா அப்படின்னா, ஃபேட்டி லிவரை ரிவர்ஸ் பண்ண ஒரு அருமையான ஒரு விஷயம் என்னன்னா உடல் எடையை குறைப்பது. எப்போ நீங்கள் உடல் எடையை குறைக்க ஆரம்பிக்கிறீங்களோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த கொழுப்புகள் கரைவதற்கான சான்சஸும் அதிகமாகும். கொழுப்பு ரொம்ப சீக்கிரமாகவே கரையும். ஸோ உடல் எடையை குறைக்கிறதுன்றது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமாக வரும். ஜென்ரலாகவே ஒரு உடலை குறைக்கிறதுக்கான ஒரு மந்திரம் என்னன்னு பார்த்தா கேலரி டெபிசிட். அதாவது நீங்கள் எப்பயும் சாப்பிட்றதை விட கம்மியாக சாப்பிட்றது, எப்பயும் பண்ணுற உடல் உழைப்பை விட அதிகமாக உடல் உழைப்பு பண்ணுறது. இதை நீங்கள் பண்ணாலே கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட்டை குறைச்சிட்டு வரலாம். உடல் உழைப்புன்றது என்ன வேணா இருக்கலாம். அதாவது நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 10,000 அடி நடக்கிறதோ, இல்லாட்டி வந்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதோ, இல்லை ஒரு ஏரோபிக்ஸ் பண்ணுறதோ, இல்லை வந்து ரெகுலராக சூரிய நமஸ்காரம் பண்ணுறதோ, ஏதோ ஒன்று, அது உங்களோட மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஆனால் உடல் எடை குறைய குறைய ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த ஃபேட்டி லிவர்ன்றது குறைஞ்சிக்கிட்டே வரும். இதோட இருக்கவே இருக்கு அருமையான ஆயுர்வேத மருந்துகள், எளிய தீர்வை கொடுக்கக்கூடிய அதிக விலை இல்லாத அருமையான மருந்துகள் உண்டு. ஸோ உங்களுடைய பிரகிருதிக்கு ஏற்ற மாதிரி அந்த மருந்துகளை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாலே நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். இல்லை டாக்டர் நான் விட்டுட்டேன், எனக்கு இப்போ வந்து கிரேட் 3 போயிடுச்சு, எனக்கு என்ன பண்ணுறதுன்னா அப்போ அதுக்கான நீங்கள் விளைவுகளை சந்திச்சே ஆகணும் இல்லையா? எப்பயுமே எந்த ஒரு வியாதியுமே ஆரம்ப காலகட்டத்தில் வந்து சரி பண்ணுறது ரொம்பவே ஈஸி. அதனால் இந்த சிம்டம்ஸ் எல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு ஆரம்பத்திலே நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா ஈஸியாக உங்கள் உடல் நலத்தை நீங்களே காப்பாற்றிக்கலாம். நன்றி. ஃபேட்டி லிவரை குறைக்கிறதுக்கு ஒரு அருமையான நடைப்பயிற்சி என்னன்னா இந்த ஜப்பானியர்களோட நடைப்பயிற்சி. ஜப்பானில் இருக்கிற மக்கள் வந்து நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒல்லியாக, யாருமே வந்து ஓவர் வெயிட் இருக்க மாட்டாங்க, சுறுசுறுப்பாக தேனி மாதிரி அப்படி இப்படி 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 போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஒரு ஒழுங்கு, ஒரு நேர்த்தி, ஒரு அதிகப்படியான எடை இல்லாத தன்மை எல்லாமே அதற்கு காரணமாக சொல்கிறது அவங்களோட நடைப்பயிற்சி. நடைப்பயிற்சி என்ன, எல்லாரும் நடக்கிற மாதிரி தானே அவங்களும் நடக்கிறாங்கன்னா அதில் ஒரு சின்ன வித்தியாசம்.